மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்னா ஒரு அஞ்சாறு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். முதல் விஷயம், ஆன்மீகத்தை இறுக்கி பிடிச்சுக்கோங்க. கடவுள் முன்னால் நாம் சிந்துகிற எந்த ஒரு கண்ணீரும் வீணாவே போகாது. ரெண்டாவது விஷயம், முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தோட இருங்க, குடும்பத்தை விட்டு விலகாதீங்க. மூணாவது, பிள்ளைகளை அடுத்த சந்ததியினரை ரொம்ப ஆரோக்கியமானவர்களாகவும் நல்லவர்களாகவும் வளர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ரெண்டு தேவார பாட்டு சொல்லிக் கொடுங்க, நெல்லையப்பர் வரலாறை சொல்லிக் கொடுங்க, நம்ம புராணத்துல என்ன இருக்குன்றத சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகளுக்கு நாம நம்முடைய ஆன்மீகத்தை கொண்டு சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. நாலாவது, நீங்களே சொல்லுங்க. தூக்கம் வருதுமா? என்ன பண்ணலாம்? முடிஞ்ச வரைக்கும் நல்லவங்களா இருங்க சார். அஞ்சாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இயற்கை வளத்தை நாம நாசமாக்கிட்டு, நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதை நாசமாக்கிட்டு கோவிலுக்கு போவதால் எந்த பயனும் இல்லை.